சிவன் கிட்ட நம்ம சாப்பாடு கேட்டோமோ வாங்கிட்டு வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டு அப்படியே போய் வரான். போங்க, ஷார்க் என்ன வந்துச்சு?
ஓய் குட்டச்சி, அடி பாவி, என்னை இப்படிதான் திட்டிக்கிட்டு இருக்கியாடி?
இல்ல கொஞ்சிக்கிட்டு இருக்கேன் உங்களை.
சரி திரும்பு சாப்பிடுவோம்.
எனக்கெல்லாம் ஒன்றும் பசிக்கல. அதான் நீங்க ஆல்ரெடி சாப்பிட்டுட்டேன்னு சொன்னீங்களா ஆதி அண்ணா கூட சேர்ந்து, அப்புறம் என்ன? போங்க சாப்பாடை வச்சுட்டு போங்க. எனக்கு எப்போ பசிக்குதோ அப்ப சாப்பிட்டுக்கிறேன். எனக்கு ஒன்றும் இப்பெல்லாம் வேண்டாம். ஆமா
ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்திருக்கானோ, அதுவும் பிரியாணி. உனக்கு ஆசையா ரொம்ப உனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம்ன்றதுனால ரொம்ப தேடி தேடி வாங்கிட்டு வந்திருக்கேன். வா சாப்பிடுவோன்னு சொன்னேன். இங்க பாருடி, கோவப்படாத, வேலைன்றதுனால தானே வர முடியல. ம்
உங்களுக்கு எப்பதான் வேலை இல்லாம இருந்திருக்கு, இப்ப வேலைன்னு சொல்றதுக்கு சொல்லுங்க. ஒரு நாளும் ஃப்ரீயா இருக்க மாட்டீங்க, கேட்டா வேலை வேலைன்னுவீங்க.
அடி பாவி, ஹாஸ்பிட்டல்ல வந்து கேட்டு பாருடி, வேலை ப்ராப்பரா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி போன வேலை சின்ன வரைக்கும் அதை கரெக்டா பண்ண முடியல. ஹ, நீ என்ன சொல்ற? ஆதிய கூப்பிட்டா வந்தா தெரியும் அவன் என்ன கழுவி கழுவி ஊத்துறதெல்லாம். இங்க பாரு செல்லம்.
ஒன்னும் சொல்லலாம் வேண்டாம், நீங்க போயிட்டு உங்க வேலையை மட்டும் பாருங்க. போங்க போயிட்டு வேலையை பாருங்க. அதான் கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா ப்ராப்பரா வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்களே, இப்ப என்னால தானே வேலை பார்க்க முடியல. போயிட்டு அந்த வேலையை பாருங்க. என்கிட்டலாம் ஒன்றும் நீங்க வந்து பேசணும்னு எந்த அவசியமும் இல்லை, தேவையும் இல்லை. போங்கன்னு சொன்னேன்.
<laughs> சரி சரி, நானே ஊட்டி விடவா?
ஒன்றும் தேவையில்லை,
அனு சாரிமா.
போங்கன்னு சொன்ன ரகு. ஃபோர் தேர்ட்டிக்கு வரேன்னு சொன்னீங்க, மணி என்ன ஆகுது? லெவன் தேர்ட்டிக்கு மேல ஆகுது. சின்ன நைட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு சாப்பிட்டு சாப்பிடுனா எப்படி சாப்பிட முடியுமா? எனக்கு ஆல்ரெடி செம்மையா தலைவலிக்குது, நான் தூங்க போறேன்.
எதை தூங்க போறியா? ஓய் ஏய்,
ம் விடுங்க. அங்க சேர் இருக்கலாம், உட்காருங்க. இங்க பாருங்க, கிட்ட வர வேலை வச்சுக்காதீங்க. சேர் போட்டுருக்கல, அந்த சேர்ல உட்காருங்க அமைதியா.
அப்போ அவ்வளவுதான் அப்படிதானே?
ஆமா அவ்வளவுதான். இதுக்கு மேல என்ன?
சி கோவக்காரி.
யாரு நான் உங்ககிட்ட கோவப்பட்டேன்? ஆ பேசுங்க பேசுங்க, நல்லா பேசுங்க.
சரிம்மா, காலைல வேணா விழவா?
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை,
உன்ன சொல்லிக்கிட்டே இருந்தா சரிப்பட்டு வர மாட்டேன். ஏ வாடி, அப்படிலாம் விட முடியாது, வா.
விடுங்க.
ஆ ம் ஓ, புருஷன் கையை தட்டி விடுற அளவுக்கு பெரிய ஆள் ஆயிட்டீங்க நீங்க, அப்படிதானே? அப்போ எனக்கு உனக்கும் எந்த சம்மந்தமும் இல்ல, அப்படிதானே? சரி கிளம்புறேன்.
ரகு ரகு எங்க போறீங்க?
என்னம்மா? அத நீ தான் போக சொல்லிட்டியே, அப்புறம் என்ன? இங்க நீ இருந்து என்ன பிரயோஜனம்? ஆசையா பிரியாணி வாங்கிட்டு வந்தேன் பொண்டாட்டிக்காண்டி, அதான் அந்த பொண்டாட்டியே புரிஞ்சுக்காம வெளியே தூக்கிட்டு போங்கன்னு சொல்லிட்டா. வேற என்ன பண்றது? வேற யாருக்காச்சும் தான் எடுத்துட்டு போய் கொடுக்கணும்.
ஆ வேற இருக்க சேர்த்து போய் கொடுப்பீங்களா? அடி வாங்குவீங்க சொல்லிட்டேன்.
<laughs> ஏண்டி?
ஆ நான் இங்க குத்துக்கல் மாதிரி உங்க முன்னாடி உட்காந்துட்டு இருக்கேன், கட்டின பொண்டாட்டி. வேற யாருக்கு எடுத்து போய் கொடுப்பீங்க? ஆளை பாருங்களா ஆளை.
<laughs> சரி சாப்பிடுவோமா?
ம் வேண்டாம்.
ஏன் லூசே, பிரியாணின்னு உனக்கு பிடிக்கும் தானே? அதுவும் எப்ப கேட்டாலும் பிரியாணி தான் வேணும்னுவேன். இப்ப என்ன வேண்டாங்கிற, என்ன புதுசா?
சில ரகு, அது எனக்கு பயமா இருக்கு.
எதுக்கு பயப்படாத, நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
ரகு
சில பயமா இருக்குன்னல்ல, அதனால சொல்றேன்.
அது இல்ல,
அப்போ
அது வந்து எனக்கு பீரியட்ஸ் டேட்டு நாள் தள்ளி போயிருக்கு.
அனு பைத்தியக்காரி, ஏன்டி இவ்வளோ லேட்டா சொல்றத? அனு, எப்ப கன்ஃபார்ம் பண்ண? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்ல. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஒரு நிமிஷம் இரு. பாட்டிக்கு வேண்டாம் வேண்டாம், உங்க அம்மா கிட்ட சொல்லுவோமா? இரு, ரேஷ்மா கிட்ட சொல்லுவோம். ரேஷ்மாக்கு தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவா. அம்மா கிட்டயே சொல்லுவோம். இரு வரேன்.
ரகு, ஒரு நிமிஷம். கன்ஃபார்ம்லாம் எதுவும் பண்ணல.
அப்போ?
டேட் மட்டும் தான் தள்ளி போயிருக்கு. ம் ஃபைவ் டேஸ்க்கு மேலே ஆகுது. அதான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்குமேனு. எப்பவுமே இந்த மாதிரி தள்ளி போனதில்ல. ஃபர்ஸ்ட் வாட்டி தள்ளி போகும்போது அப்போது பாப்பா கன்சீவ் ஆனேன். அதான் உங்களுக்கு தெரியும்ல. எனக்கு டென் டேஸ் கிட்ட தள்ளி போச்சு. டெஸ்ட் பண்ணி பார்த்தோம், கன்ஃபார்மாக இருந்துச்சு. இப்போ எனக்கு டெஸ்ட் பண்ணுறதுக்கும் தோணலை. டெஸ்ட் பண்ணால் நெகட்டிவ்னு வந்துட்டா பயமாக இருக்குது ரகு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஈவினிங் தான் ஞாபகம் வந்துச்சு. உங்ககிட்ட சொல்லணும்னு வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நீங்கள் வரவே இல்லை. அதான் இப்போ என்ன பண்ணணும்?
பைத்தியம், சிங்க பாரு, எதுவா இருந்தாலும் நம்மளுக்கு சந்தோஷம்தான். இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்துச்சுனாலும் சந்தோஷம்தான். ம் குழந்தை இல்லைன்றதுனால உன்னை நான் வெறுக்க போறதும் இல்லை, குழந்தை வர போறதுனால நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்க அந்யோன்யம் பிரிய போறதும் இல்லை. சரியா? எப்பவுமே எனக்கு நீ குழந்தை தான், உனக்கு நான் குழந்தை தான். நான் அப்படிதான் நினைக்கிறேன். நீ எப்படி நினைக்கிறேன்னு தெரியல. என் அனு தான் ஃபர்ஸ்ட் குழந்தைன்னு இன்ன வரைக்கும் நான் அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அதனால குழந்தை இல்லைன்னு சொல்லி நான் என்னைக்குமே ஃபீல் பண்ணதில்லை. மத்தவங்க குழந்தை வச்சுக்கிட்டு இருக்கும் போது எனக்கு ஆசையா இருக்கும் குழந்தை வேணும்னு சொல்லி. அதை மீன் பண்ணி என்னைக்காச்சும் உன்கிட்ட கேட்டிருப்பனே தவிர நம்மளுக்கு குழந்தை இல்லையேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிலாம் கேட்டது இல்ல. சரியா? அதனால என்னவா இருக்கும் ஏதா இருக்கும்னு பயப்படாத. இவர்கிட்ட எப்படி சொல்றதுன்னு சொல்லி நீ இது சொன்னது எனக்கு குழந்தை உண்டான மாதிரி அவ்வளவு ஹாப்பியா இருக்கு. நீ அப்பவுமே சொல்லியிருந்தா நான் மெடிக்கல்ல இருந்து வரும்போது பிரெக்னன்சி கிட் வாங்கிட்டு வந்திருப்பேன்ல. லூஸ் லூஸ் லூசு. நாள் தள்ளி போயிருக்குன்ற சாப்பிடாம இருக்கியாடி? என் குழந்தை எப்பவுமே பட்னி போடுறியா நீ? மாவல முறைக்காத முறைக்காத.
ம்
நாள் தள்ளி போயிருக்குன்ற, ஒருவேளை என் குழந்தை உள்ள இருந்துச்சுன்னா அதுக்கு பசிக்கும்ல, இப்படிதான் பட்னியா போடுவியாடி நீ?
இல்ல ரகு, ஏற்கனவே லைட்டா பெயின் வர இருக்கு. பிரியாணில இந்த டைம்ல சாப்பிட்டா ரொம்ப காரமா சாப்பிடக்கூடாதுன்னு அம்மா சொல்லுவாங்க. அதான் வேண்டான்னு சொல்றேன். அதுவும் டுவெல் ஓ கிளாக் ஆக போகுது. இந்த மாதிரி நேரத்துல வேண்டாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? வீட்டுல செஞ்சிருந்தா கூட பரவாயில்ல, அது வெளியே வாங்கிட்டு வந்திருக்கிறது. ஃபர்ஸ்ட் வாட்டியே பாப்பா நம்ம கிட்ட வந்திருக்க வேண்டியது. சின்ன நேரம் நம்மளுக்கு வளகாப்பு எல்லா ஃபங்க்ஷனும் நடந்திருக்கும் என்ன ரகு? ஆனா நம்மள மீறி அந்த குழந்தை போயிட்டு. இது செகண்ட் டைம் கன்ஃபார்மா இருக்குமா இல்லையான்னு எனக்கு தெரியல. பட் ஆனா கேர்ஃபுல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் நினைக்கிறதுல ஏதாச்சும் தப்பு இருக்கா ரகு?
அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் அப்படித்தானே? உன்னை சரியா பாத்துக்கல. லூசு, ஏன்டி அழுகுற?
கார்த்தி, எவ்வளவு பெரிய தப்பான விஷயம் நடந்திருக்கு.
என்ன ஜெனிஃபர்?
என்கிட்ட கொஞ்சம் கூட உங்களுக்கு சொல்லணும்னு தோணவே இல்லைல்ல, அப்படிதானே? உங்ககிட்ட தான் கேட்கறேன் கார்த்தி, பதில் சொல்லுங்க. ஆனா நீங்க இருக்கீங்களே சரியான தான். என்கிட்ட எந்த ஒளிவும் மறைவும் இல்லாம இருப்பேன்னு சொன்னீங்க. இதுக்கு பேர் என்னது கார்த்தி? ஆனா உங்க ரெண்டு பேரையும் நினைச்சாலே எனக்கு அரு வெறுப்பா இருக்கு. என்கிட்ட இப்படிதான் எல்லா விஷயத்தையும் மறைக்கிறீங்களா கார்த்தி? நீங்க உங்ககிட்ட தான் கேட்கறேன், பதில் சொல்லுங்க.
ஐயோ ஜெனிஃபர், இப்பதான் இந்த பிரச்சனையே சரியாகிட்டு இருக்கு. சின்ன நீ வேற புது பிரச்சனையை கலப்பாத ஜெனிஃபர். அவன் இப்பதான் எனக்கே சொன்னான், அதுதான் பேசிக்கிட்டு இருந்தோம். நீ வெளியே போனல அந்த நேரத்துலதான் சொன்னான். எப்படி உன்கிட்ட நான் கூப்பிட்டு சொல்ல முடியும் சொல்லு? அவனே ஒரு முடிவு எடுக்காம கன்ஃபியூஷன்ல உட்காந்துக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்துல ஜெனிஃபர் ஜெனிஃபர் இந்த மாதிரி தப்பு நடந்துச்சுன்னு உன்கிட்ட சொல்லவா செய்றியா? லூஸ் மாதிரி பேசாதடி, கொஞ்ச நேரம் அமைதி இரு. என்ன நடந்துச்சு நான் பொறுமையா சொல்றேன், அதுக்குள்ள வந்துருவா என்ன நடந்துச்சு எது நடந்துச்சுன்னு. உன்கிட்ட மறைக்கணும்ல எனக்கு எந்த எண்ணமும் இல்ல. அவனே என்ன பிரச்சனையில இருக்கான், ஒரு டிசிஷன் எடுக்க முடியாம அவனே கன்ஃபியூஸ் ஆகி உட்காந்துட்டு இருக்கான். அந்த நிலைமையில ஜெனிஃபர் இந்த மாதிரி நடந்துச்சுட்டு உன்கிட்ட சொல்றதை விட அவனுக்கு ஆதரவா பேசுறதுதான் அந்த நேரத்துல கரெக்ட்னு பட்டுச்சு. அதனாலதான் அவன்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். உன்கிட்ட மறைக்கணும்னு எந்த எண்ணமும் இல்ல, புரிஞ்சுக்கோ, புரியுதா? முதல்ல இந்த பிரச்சனையை சார்ட் அவுட் பண்ணுவோம், அதுக்கப்புறம் நம்ம பிரச்சனையை வச்சுக்கலாம். முறைக்காதடி, நான் ஏதோ தப்பு பண்ணலடி. ஏதோ நான் ஏதோ வேற ஒரு பொண்ணுகிட்ட தப்பு பண்ணிட்டு வந்த மாதிரி முறைச்சுக்கிட்டு இருக்கேன். பண்ணது அவன், சென்னையாண்டி முறைச்சுக்கிட்டு இருக்க நீ? ஏய், உன்கிட்ட தாண்டி கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ரேஷ்மாக்கா போகட்டும், உங்களுக்கு இருக்கு.
என்ன வச்சிருக்க? ஏதாச்சும் ஸ்பெஷலா வச்சிருக்கியா என்ன? நானும் ரொம்ப நாளா கேட்டுட்டு தான் இருக்கேன், தரமாட்டேங்கிறியே.
இதுக்கு மட்டும் ஒரு குறைச்சலும் இல்ல. போய் உடச்சிருவேன், திரும்படா.
என்னடி திடீர்னு டா சொல்லிட்டேன்?
ம், அங்க என்ன பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஒன்னும் வேற யார்கிட்டயும் கேட்கலையே, பொண்டாட்டி கிட்ட தானே கேட்டேன்.
மரியாதையா திரும்புங்க, இல்ல அடிச்சிருவேன்.
நீ செஞ்சாலும் செய்வடி. சரி, அவன் பிரச்சனையை முடிச்சுட்டு உன்கிட்ட வரேன்.
நீங்க ஒன்னும் வர தேவையில்ல. சரி, கேப் வந்துட்டு நான் கிளம்புறேன்.
சரி, நான் கூட்டிட்டு வந்து விடுறேன்டி.
நான் கிளம்புறேன்.
ஏய்
நீங்க தானே வேலை இருக்குன்னு சொன்னீங்க, இப்ப மட்டும் வேலை இல்லையா உங்களுக்கு?
அழகான பொண்டாட்டி இப்படி கோவப்பட்டு போனா மனசு கஷ்டப்படாதா? அதனாலதான்.
முதல்ல உங்க ஃப்ரெண்டோட பிரச்சனையை சால்வ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் என் பிரச்சனையை சால்வ் பண்ணிக்கலாம்.
இங்க பார் ஜெனிஃபர், நான் ரொம்ப சொல்லி பார்த்துட்டேன், கேட்க மாட்டேங்கிறான். அதனாலதான் சொல்றேன், நீ ஒரு வாட்டி பேசுனா கேட்டுப்பான்ல. ஆஹ் எல்லாருமே சொன்னும் போது அவனுக்கும் தோணல நம்ம பண்றது தப்புன்னு, அதனாலதான் சொல்றேன். நானே கூட்டிட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல விடுறேன்.
ம்
சரி, யோசிக்காத, ஓகேன்னு சொல்லு.
ம் சரி.
ம்.
சில என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? கேட்கறக்கு ஆள் இல்லை, என்ன வேணாலும் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் ரொம்ப தப்பு ப்ரோ. இங்க ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது அவ எந்த அளவுக்கு அழுது ஃபீல் பண்ணான்னு இங்க இருக்கிற எல்லாருக்குமே தெரியும். ச்சே, உங்க ஃப்ரெண்டு, உங்க ஃப்ரெண்டோட ஒய்ஃபு ஜெனிஃபர், அவங்க எந்த அளவுக்கு கேவலமா அவளை பேசுனாங்க தெரியுமா? உங்களுக்கு ஏதாச்சும் தெரியுமா? அந்த பேச்சு எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு உங்களுக்காண்டி மட்டும்தான் சாப்பிடாம கொள்ளாம ஹாஸ்பிட்டல்ல நீங்க எத்தனை நாள் சுயநினைவு இல்லாம இருந்தீங்களோ அத்தனை நாள் உங்களை நினைச்சு வெளியே கடந்தா. அப்ப கூட எவ்வளவோ சொன்னோம், அவன் சரியாக மாட்டான், அவனை விட்டுரு அப்படி இப்படின்னு. அந்த நேரத்துலயும் நம்பிக்கையா உங்களுக்கு எதுவுமே ஆகாதுன்னு நம்பினது அவன் மட்டும்தான்.
மேம் அது வந்து
ஜெனிஃபர், நான் உங்ககிட்ட பேசல. நான் நினைச்சிருந்தா போலீஸ்கிட்டயும் போயிருக்க முடியும். ஆனா அது நல்லதுக்கு இல்லைன்னு சொல்லி தான் இங்க வந்திருக்கேன். நீங்க அமைதியா இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. இதுக்கான பதில் என்னன்னு எங்களுக்கு சொல்லிதான் ஆகணும். அவ சின்ன பொண்ணு, அவகிட்ட போய் இப்படி நடந்துக்க உங்களுக்கு அசிங்கமா இல்ல? சரி ஓகே, ஏதோ இந்த காலத்து பசங்க வயசு கோளாறுல காதல் கன்றாவின்னு சொல்லி தப்பு பண்ணிட்டு சுத்துறீங்க. ஓகே, இப்ப எல்லாமே சகஜமா தான் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லல. அவளை கல்யாணம் பண்ணிக்க போறீங்க, அதனால அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டீங்க. இது சொல்றதுக்கே கேவலமான ஒரு விஷயமா தான் இருந்தாலுமே ஏதோ ஒரு விதத்துல நடந்து முடிஞ்சிட்டு. பட் ஆனா அத அவ சரி பண்ணணும்னு உங்ககிட்ட கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்டா நீங்க என்னன்னா இப்ப கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்க. என்னது இதெல்லாம்? உங்ககிட்ட தானே கேட்கிறேன், பதில் சொல்லுங்க.
அக்கா அது வந்து அவன்.
ஜெனிஃபர், நான் உங்க ரெண்டு பேர்கிட்ட பேசல, பேசிக்கிட்டு இருக்கிறது இவர்கிட்ட. இவர் தான் இந்த தப்புக்கு காரணம், அதுக்கு அவர் தான் பதில் சொல்லி ஆகணும். ரெண்டு பேரும் கொஞ்சம் அமைதியா இருங்க.
ஷாக்கி என்ன, உங்களை நான் எவ்வளவு நல்லவரா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். சின்ன மாதிரி காரியத்தை பண்ணிருக்கீங்க. அதுவும் ஒரு பொண்ணு உங்களை நம்பி வந்திருக்கா. அந்த பொண்ணுகிட்ட இந்த மாதிரி நடந்துக்க உங்களுக்கு எப்படி மனசு வந்துச்சு? சரி ஓகே, நடந்தது நடந்துச்சு. ரேஷ்மா மேம் சொல்ற மாதிரி அவ மேரேஜ் பண்ணிக்கோன்னு கேட்டதுக்கு அப்புறமும் அதை மறுத்தீங்கன்னா அப்ப என்ன அர்த்தம்? அவளை ஏமாத்திட்டு போயிடலாம்னு நினைச்சீங்களா? இது உங்களுக்கே தப்பா படலையா? இது எவ்வளவு காயப்படுத்தும் அவளை. ஒரு ஒரு நிமிஷமும் உங்க மேல எவ்வளவு அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தா அவளையே உங்ககிட்ட கொடுத்துருப்பா. ஆனா அந்த நம்பிக்கையை நீங்க காப்பாத்த வேண்டாமா? ஏன் இப்படி பண்ணீங்க? கல்யாணம் பண்ணிக்கோ தானே கேட்டாங்க, வேற எதுவும் கேட்கலையே. சில காசு பணம் ஏதாச்சும் கேட்டாங்களா? இந்த மாதிரி பண்றது ரொம்ப தப்பு ப்ரோ. தயவு செஞ்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுங்க. அந்த பெண்ணு பாவம், ஹாஸ்பிட்டல்ல வச்சு நான் அவ்வளோ கேவலமா பேசியும் அவ உங்களுக்காண்டி மட்டும்தான் சாப்பிடாம கொள்ளாம வெளியவே உட்காந்துக்கிட்டு இருந்து அவங்க மயக்கம் போட்டு மயக்கம் போட்டு கீழே விழுந்து லோ பிபி ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகி எந்த அளவுக்குலாம் உங்களுக்காண்டி அவங்க ரியாக்ட் பண்ணாங்கன்னு எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல. பட் ஆனா இந்த அளவுக்கு உங்க மேல பாசம் வச்சிருக்க பொண்ணை நீங்க தேடி கண்டுபிடிச்சா கூட கண்டுபிடிக்க முடியாது. விட்டுறாதீங்க, கூடயே இருக்கும் போது புரிஞ்சுக்கோங்க.
மச்சான் உனக்கு நான் சொல்லணும்னு அவசியம் இல்லடா மச்சான். இந்த அளவுக்கு சொன்னதுக்கு அப்புறமும் வீடு வாசல் இதெல்லாம் வாங்கிட்டு தான் நான் முடிவெடுப்பேன் அப்படின்னா அது உன்னோட விருப்பம். அவ ஒன்னும் உன்கிட்ட வீடு வாசலை கேட்கல, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன்கிட்ட சந்தோஷமா இருக்கணும்னு தான் நினைக்கிறா. சேண்டா இங்க வீடு இல்லாதவன் கல்யாணம் பண்ணவே இல்லையா என்ன? ஆ?
நான் சாரு கிட்ட தனியா பேசணும்.
என்ன பேசணும்? எங்க எல்லாரும் வெளியே அனுப்பிட்டு அவளை உட்காந்து கன்வின்ஸ் பண்ண போறீங்க அதானே?
இல்ல, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்க போறேன். அதை பத்தி தான் பேசணும். ப்ளீஸ் தயவு செஞ்சு எல்லாரும் கொஞ்சம் வெளியே இருக்கீங்களா? அவகிட்ட நான் தனியா பேசணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் சாரி. நான் சாரி சொல்றதுனால சரியாயிருமான்னு எனக்கு தெரியல. நான் பண்ணது தப்பு தான். ஒரு பொண்ணை இந்த அளவுக்கு காயப்படுத்தினது, அதுவும் என் மேல உண்மையா அன்பு வச்சிருக்க பொண்ணை இந்த அளவுக்கு காயப்படுத்தினது ரொம்ப ரொம்ப தப்பு தான். அவகிட்ட மனசார மன்னிப்பு கேட்கணும்னு நினைக்கிறேன். நீங்க நினைக்கிற மாதிரி சத்தியமா கல்யாணம் வேண்டாம்னு சொல்லி அவளை கன்வின்ஸ் எல்லாம் பண்ண மாட்டேன். நான் கண்டிப்பா அவளை கல்யாணம் பண்ணிப்பேன். நீங்க எப்போ சொல்றீங்களோ அப்போ, அவளுக்கு எப்போ தோணுதோ அப்போ. நீங்க இந்த நிமிஷமே கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னாலும் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அவளை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். அவகிட்ட தனியா கொஞ்ச நேரம் பேசணும்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் இந்த பிரச்சனையை இதோட முடிச்சுக்கலாம். நான் கண்டிப்பா அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன். ப்ளீஸ் அவகிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். நீங்க என்ன தப்பா நினைக்கிறீங்க புரியுது. நான் ஏற்கனவே அவகிட்ட பேசி கல்யாணம் வேண்டாம்னு சொன்னது இப்போ மறுபடியும் அதையே தான் தனியா சொல்லுவேன்னு நினைக்கிறீங்க. அப்படி இல்லை, நான் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இதுக்கு மேல உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. சாரி. ஆனா அது
அவன் உன்கிட்ட பேசணுங்கிறான், பேசுறியா?
ப்ளீஸ் சாரு, வேண்டான்னு மட்டும் சொல்லிடாத. சாரிடி, மன்னிச்சிரு, தெரியாம பண்ணிட்டேன். தனியா பேசணும்னு நினைக்கிறேன்.
எதுவா இருந்தாலும் உன் விருப்பம் தான் சாரு, நீ தான் முடிவெடுக்கணும். அவன்கிட்ட நான் கேட்க வந்தது ஒரே ஒரு கேள்விதான், அவளை ஏன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்றேன்னு சொல்லி. ஆனா இப்போ நான் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடி அவன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டான். அதனால எனக்கு அவன்கிட்ட எந்த கேள்வியும் இல்லை. இதுக்கு மேல அவன்கிட்ட பேசணுமா பேசக்கூடாதான்னு முடிவெடுக்க வேண்டியது நீ தான். எதுவா இருந்தாலும் நீ தான் முடிவெடுக்கணும். என்ன சொல்ற?
ப்ளீஸ் சாரு, என்னை வெறுத்துட்டு போயிடாத.
அவங்க கிட்ட பேசுறேன்க்கா.
ரேஷ்மாக்கா, வெளியே டீ ஷாப் இருக்கு, ஒரு டீ குடிச்சிட்டு வருவோமா எல்லாரும்?
ம் போகலாம். வெளியே வெயிட் பண்றேன், பேசிட்டு வா ப்ளீஸ். ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்படுத்திட்டீங்க, சின்ன அவளை கஷ்டப்படுத்தாதீங்க. பாவம், அவளும் ஒரு பொண்ணு தானே, அவளும் மனுஷி தானே, அவளுக்கும் வலி வேதனைலாம் இருக்கும்ல. சின்னதான் உங்ககிட்ட கோவமா பேசினாலும் அவளுக்காண்டி தான் பேசினேன். ஏதாவது தப்பா இருந்துச்சுன்னா மன்னிச்சிடுங்க, சாரி.
கார்த்தி நேரமாச்சு.
போ வரேன் மச்சான். ஒருவேளை கோவப்பட்டு ஏதாச்சும் பேசினாலும் அமைதியா இரு, புரிஞ்சுச்சா? ம் இந்த நேரத்துல பொண்ணுங்க கண்டிப்பா கோவப்பட தான் செய்வாங்க, புரியுதுல்ல? ம்
புரியுதுடா, thanks.
டேய் பைத்தியக்காரா, அவன் ஃப்ரெண்டுடா. Thanks மண்ணாங்கட்டி நீக்கிட்டு போய் தங்கச்சிக்கிட்ட பேசு போ.
ம்.
ஷாண்டி அழுகுற? இங்க பாரு, நல்லதோ கெட்டதோ எப்பவுமே உன் கூட தான் இருப்பேன். எந்த சுச்சுவேஷன்லயும் உன்னை விட்டுட்டு போக மாட்டேன். உனக்கு தெரியும்ல ஷாக்கு இப்படித்தானே சொல்லி. சின்னதா கோவப்பட்டாலும் அனு சும்மா முறைச்சாலே சுருண்டு பாம்பு மாதிரி விழுந்துருவான்னு தெரியும்ல, அப்புறம் என்ன? ம் இங்க பாரு அனு, உனக்காண்டி எந்த சுச்சுவேஷன்லயும் நான் உன் கூடவே இருப்பேன். நீ பயப்படாதடி, எதுவும் இல்லை. உன்னுடைய நல்ல மனசுக்கு நல்லது மட்டும்தான் நினைக்கும். அதுவும் இல்லாம நம்ம இது வரைக்கும் யாருக்கும் கெடுதல் நினைச்சதே இல்லை. ஒருவேளை அந்த குழந்தை நம்மளை விட்டு போகணும்னு இருந்திருக்குமா இருக்கும். அந்த குழந்தை எந்த ரீசன் கண்டி போச்சுன்னு எனக்கு தெரியல. பட் ஆனா அந்த குழந்தை போனதுனால தான் உன்னையும் சென்னையும் இவ்வளோ தனியா யாருமே இல்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம இங்க வந்து இருக்க முடிஞ்சிச்சு சொல்லு. ம் இல்லைன்னா என் அம்மா கூட அங்க நடக்கிற சண்டை சச்சரவு அங்கேயே தானே இருந்திருக்கணும் சொல்லு அனு. ஏதாச்சும் ஒரு நடக்குது அப்படின்னா அதுக்கு காரணம் இல்லாம இருக்காது அனு. அதனால நீ பயப்படாதடி, உன் கூடவே நான் எப்பவுமே இருப்பேன், சரியா? ம் என்னவா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரும் சேர்ந்தே சமாளிப்போம். குழந்தை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி. ஷானு இப்படி அழுதா நல்லா இல்லைல்ல, ஷகுக்கு அழுன்னு அழுதா பிடிக்காதுல்ல. ம் அழுகாதம்மா ப்ளீஸ்.
ரகு, ஆனா நீங்க ஒன் வீக் முன்னாடி கேட்டீங்கல்ல எனக்கு குழந்தை பெத்துக்கணும்னு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி, நம்மளுக்கு எப்போ குழந்தை வரும்னு சொல்லி, அப்போ உங்க மனசுல ஆசை இருக்குல்ல, என்னாலதான் அப்படி பெத்து தர முடியல, எல்லாத்துக்குமே நான் தானே காரணம். அதை நினைச்சா எனக்கு பயமா இருக்கு ரகு. எங்க நீங்க என்ன வெறுத்துருவீங்களோன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு ரகு. என்ன வெறுத்துற மாட்டீங்களா நீங்க?
சி லூசு, இங்க பாரு, குழந்தை வேணும்னு ஆசைப்பட்டேன்னா அதை விட ஷானுவை கஷ்டப்படுத்திட்டு எந்த விஷயமும் வேணும்னு எனக்கு எந்த நாள்லயும் தோணுதில்லை. ஷானு தான் எனக்கு முக்கியம். ஷ வரும்டி நீ, ஷ வரும், என் தங்கம், எனக்கு எல்லாமே நீ தான், சரியா? ம் நான் உன் மேல என்னதான் கோவப்பட்டாலும் அடுத்த நிமிஷம் அனுன்னு உன்கிட்ட தானே வரேன். ம் அழுகாதடி, சாரி. ஏதோ ஒரு நேரத்துல அந்த மாதிரி கேட்டிருப்பேன். ஆஹ் அன்னைக்கு ட்ரிங்க்ஸ் வேற பண்ணிட்டு இருந்தேன், எனக்கே ஞாபகம் இல்லை. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே ஞாபகம் வருது ஆஹ் கேட்டணும் அப்படின்னு சொல்லி. ஸோ
இல்ல ரகு, நீங்க கேட்டதை நான் தப்பு சொல்லல. ஆனா எனக்கு ஏன் இந்த பாக்கியம் மட்டும் கிடைக்கவே மாட்டேங்குது, அதான் எனக்கு தெரியல. நம்ம கிட்ட நம்ம குழந்தை வரவே மாட்டேங்குது. ஏன் எனக்கு பயமா இருக்கு ரகு. ஒரு ஒரு மந்த்தும் எக்ஸ்பெக்ட் பண்ணி எக்ஸ்பெக்ட் பண்ணி என்னால முடியல. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு ரகு, எங்க குழந்தை பிறக்காம போயிருமோன்னு சொல்லி. ஒரு வேளை அந்த மாதிரி போயிட்டுனா நீங்க என்ன வெறுத்துருவீங்களா ரகு?
She லூசு, என்ன அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருக்கியாடி? இவ்வளோ கேவலமாவே என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன். குழந்தை இல்லைன்னா நான் உன்னை வெறுத்துருவேன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன், அப்படிதானே? அப்போ குழந்தைக்காண்டி தான் உன்னை கல்யாணம் பண்ணேன், குழந்தைக்காண்டி தான் உன்னை பாத்துக்கிறேன்னு நீ நினைக்கிற. ம் உன் மேல எனக்கு உண்மையான அன்பு இல்லைன்னு நினைக்கிறியானோ? சொல்லானோ, வாயை திறந்து சொல்லு. ஷிப்ப இல்ல, கடைசி வரையும் நம்மளுக்கு குழந்தைய பிறக்கலைன்னா கூட பரவாயில்ல.
அப்படிலாம் சொல்லாதீங்க ரகு. கண்டிப்பா நம்மளுக்கு குழந்தை பிறக்கும். நம்ம ரெண்டு பேரும் அடையாளமா அந்த குழந்தை வரும். நீங்க எப்படி சொல்றீங்க நம்மளுக்கு குழந்தை பிறக்காதுன்னு சொல்லி?
ம் கையறி, நான் குழந்தை பிறக்காதுன்னு சொல்லலடி பைத்தியம். குழந்தை பிறக்கலைனாலும் பரவாயில்லைன்னு தான் சொன்னேன். அதுக்காண்டி நீ ஃபீல் பண்ணாத. என் தங்கம் ஃபீல் பண்ணா என்னால தாங்கிக்க முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆஹ் நான் ஒன்று பண்றேன், வீட்டுல தோசை மாவு இருக்கு தானே, நான் உனக்கு சட்னி ரெடி பண்ணி தோசை ரெண்டு ஊத்தி தரேன், சாப்பிட்றியா? ம்
வேண்டாம், எனக்கு பசிக்கல. உண்மையாவே நான் ஈவினிங் ஒரு வாட்டி சாப்பிட்டேன், அதான் எனக்கு பசிக்கல.
பாத்தியா, என்கிட்டயே போய் சொல்றேன். வந்த உடனே சொன்ன சாப்பிடவே இல்லை காலையில இருந்துன்னு. இப்ப என்னன்னா சாப்பிட்டேங்கிற. சாண்டி அஞ்சு நாள் தள்ளி போயிருக்குன்ற, அப்போ நம்ம தானே நல்லபடியா பாத்துக்கணும். ஒரு வேளை பேபி ஃபார்ம் ஆயிருந்தாலும் ஆரம்பத்துல இருந்து கொடுக்குற கேர் தானேடி அது நல்லபடியா வளரும். இப்படி சாப்பிடாம ஒன் டே ஃபுல்லா இருந்தா எப்படி?
ஆனா எனக்கு ஈவினிங் தான் ஸ்ட்ரைக் ஆச்சு, நாள் தள்ளி போயிருக்குன்னு சொல்லி. ஏதாச்சும் என் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணியிருந்தா, அப்ப அவளுக்கு மேரேஜ்னு சொல்லி டேட் சொன்னா. அந்த டேட்டை வச்சு பேசிக்கிட்டு இருக்கும்போது எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு ரகு.
சரி, அழுகாத, எதுவும் இல்லை, சரியா? ம் என்னன்னு நாளைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நல்லதே நடந்தாலும் பரவாயில்ல, நடக்கலனாலும் பரவாயில்ல, எதுனாலும் ஹாப்பி தான் எடுத்துக்கணும். அழுகக்கூடாது, பயப்படக்கூடாது. ஷகு இருக்கேன்ல உன் கூட. சொல்லுடி. ச்சே, நான் இருக்க மாட்டேன்னு நினைச்சிட்டியா? சொல்லணும். இல்ல, என் மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு? சிவன் சரியான ஃப்ராடு, அடிக்கடிக்கு சொல்லுவி கோவக்காரன். ம் சிவன் நம்மள குழந்தை இல்லைன்னு டார்ச்சர் பண்ணுவான்னு நினைக்கிறியா? சொல்லணும். என்னைக்காச்சும் அப்படி நினைச்சிருக்கியா என்ன நீ?
அப்படிலாம் நான் ஒரு நாளும் நினைச்சதில்லை. சாரி, இனிமே நான் ஃபீல் பண்ண மாட்டேன். குழந்தைய நினைச்சி அழுகவும் மாட்டேன். நான் எதுவாக இருந்தாலும் ஹாப்பியாக ஏற்றுப்பேன். நீங்க சொன்ன மாதிரி குழந்தை வந்தாலும் சரி, இல்லைனாலும் சரி, ஹாப்பியா என்ன நடந்தாலும் ஓகே தான்.
ம் இதுதான் என் செல்லக்குட்டி. சரி வா, உன்னை கூட்டிட்டு போயிட்டு ஏதாச்சும் வெளியே வாங்கி தரேன். ம்
ம்ஹும், வெளியே வேண்டாம்.
சரி, ஒரு ஹாஃப் அன் ஹவர் இரு, நானே தோசை போட்டு எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம்.
அனு, தப்பா எடுத்துக்க மாட்டியே ஒன்று சொன்னா?
என்னது?
சில ஆதிக்கு ஏற்கனவே மேரேஜு, ஒரு பத்து நிமிஷத்துல வந்துருவேன்னு சொல்லி தான் வந்தேன். ஏற்கனவே நேரமாச்சு. நான் உனக்கு தோசை சூத்தி கொடுத்துட்டு உன்னை சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பிடுவேன். கோவப்படாத.
இல்ல ரகு, நானே சாப்பிட்டுக்கிறேன். உண்மையாவே எனக்கு வயிறு லைட்டா வலிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதான் சாப்பிடாம இருந்தேன். வெளியே வர கூட்டிட்டு போறேன்னு சொன்னீங்களா, அதனாலதான் வெயிட் பண்ணேன். வேண்டாம், நானே சாப்பிட்டுக்கிறேன். நீங்க போயிட்டு வாங்க, பிரச்சனை இல்லை. காலையில சீக்கிரம் வந்துருங்க.
காலையில நீ முழிக்கிறதுக்குள்ள உன் கண் முன்னாடி நிப்ப, ஓகேவா? ம் பார்த்து இருந்துக்கோ. உங்க அம்மாவை வேணா ஃபோன் பண்ணி கிளம்பி இருக்க சொல்றியா? நான் போய் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போறேன்.
ம்ஹும், வேண்டாம். அம்மா முத்து மாதிரி குழந்தை பிறக்க போதில்ல, அதனால ஹாஸ்பிட்டல் கிளம்புறேன்னு ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்க.
ஆமால, அட்மிட் பண்ணியிருக்காங்களே, சொல்ல மறந்துட்டேன். சரிம்மா, பார்த்து இருந்துக்கோ, கேர்ஃபுல்லா இரு. நான் வேணா தோசை ஊத்தி கொடுத்துட்டே போவா?
ரெண்டு தோசை தானே, நானே ஊற்றி சாப்பிட்டுக்கிறேன். நான் இந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சேன், அதுவும் நேர்ல சொல்லணும்னு நினைச்சேன், அவ்வளோதான். மற்றபடி நீங்க என் கூடயே இருக்கணும்லாம் இல்லை. நீங்க போயிட்டு வேலையை பாருங்க. நாளைக்கு மார்னிங் வருவீங்கல்ல, அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போய்க்கலாம்.
ம் சரி, பத்திரமா இருமா. ம் லவ் you. சரியா? எதனா ஒண்ணுன்னா உடனே ஃபோன் பண்ணு. ரொம்ப பெயினா இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா ஃபோன் பண்ணு, நான் வந்துடுவேன்.
ம் சரிங்க.
ம் சாப்பிடு. நான் போயிட்டு ஃபோன் பண்ணுவேன், நீ சாப்பிடணும் சரியா? வீடியோ கால் பண்ணுவேன்.
ம்
சரி, பை. பத்திரமா இருந்துக்கோ, போயிட்டு வரேன்.
ம்.